கும்பராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன நடக்க போகுது இந்த குரு அதிச்சார பயிற்சியினால் அப்படிங்கிறத பார்த்தோமே ஆனால், ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, உங்களுக்கு பணம் தரும் தைரியம் வேறு எதுவும் தராது. அந்த கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துக்குரிய தனாதிபதி குரு, மீனத்துக்குரிய தனாதிபதி குரு உச்சம் பெறுதல் உங்கள் வாழ்க்கையில பண வரவை தருகிறது. அதில் எங்கே கொண்டு போய் உச்சம் பெறார் பார்த்தீங்களா? ஆறாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். ஆறாம் இடத்துக்குரியவன் 11க்குடையவன் வந்து ஆறாம் இடத்துல உச்சம் பெறும்போது அந்த ஆறாம் இடத்துல உச்சம் பெறுகின்ற இந்த குரு பகவான் என்ன தருகிறார்? தனப்பிராப்தியை தருகிறார். ஆறில் இருந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடம் என்பது தொழில் பாவம். தொழில் பாவத்தை குரு பகவான் பார்க்கும்போது தொழில் அதிகமாகிறது, தொழில் நல்லா வளர்ந்து வருகிறது. 10ஆம் இடத்தை பார்த்த குரு பகவான் அடுத்த 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடம் என்பது உங்களுடைய விரயஸ்தானம். விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது விரயத்தை வந்து குறைக்கிறார். 12ஆம் இடம் என்பது இல்லற வாழ்க்கை, இல்லற சுகம். இந்த இல்லற சுகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்றார். கும்பராசிக்காரர்களுக்கு சுப விரயங்களை உண்டு பண்றார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கும்பராசிக்காரர்களை பற்றி பேசினாலே எனக்கு மனதில் குதூகலம் வந்து விடுகிறது. கும்பராசிக்காரர்கள் என்றாலே மனதில் ஒரு தனி சந்தோஷம். எப்பொழுதும் நகைச்சுவை உணர்வோடு வாழ்க்கையை யதார்த்தமாக எதிர்கொள்ளும் ஒரு ஆட்கள் என்றால் அது நீங்கள் மட்டும்தான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கும்பராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன நடக்க போகுது இந்த குரு அதிச்சார பயிற்சியினால் அப்படிங்கிறத பார்த்தோமே ஆனால், ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, வேலை கிடைக்க போகுது. 2, 11 கூடிய குரு பகவான் உச்சம் பெறும்போது உங்களுக்கு தனஸ்தானம், தனாதிபதி உச்சம் பெறுகிறார். காசு, பணம், துட்டு, மணி மணி. உலகத்தில் எத்தனையோ விதமான வைட்டமின்கள் இருக்கலாம். A, vitamin A, B, C, D, E, F, G, H, I, J, K, okay. ஆனால் உண்மையிலே தேவையான வைட்டமின் என்ன தெரியுமா நண்பர்களே? Vitamin M. இந்த விட்டமின் எம் இருந்தால் உலகத்தில் என்ன வேணால் செய்யலாம். காரணம் என்னவென்றால், இந்த விட்டமின் எம் தான் இந்த மேடம், இவங்க தான் Lakshmi. M for money and M for sir. வாழ்க்கையில் இந்த பணம்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் தான் தைரியம்னு ஒன்று கூட வரும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பணம் இல்லைன்னா தைரியம் போயிடும். இது சாட்சாத் உண்மை. இந்த பணம் தான் தைரியம். கையில் பணம் இருக்குது, 1 லட்சம் இருக்குது, ஊட்டி போகலாம். இப்போ என்ன, கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, ஆகட்டும், ஃப்ளைட் பிடிச்சி திரும்பி வந்துடலாம்.
இங்கே பாருங்க, நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, உங்களுக்கு பணம் தரும் தைரியம் வேறு எதுவும் தராது. அந்த கும்பராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்துக்குரிய தனாதிபதி குரு, மீனத்துக்குரிய தனாதிபதி குரு உச்சம் பெறுதல் உங்கள் வாழ்க்கையில பண வரவை தருகிறது. அதில் எங்கே கொண்டு போய் உச்சம் பெறார் பார்த்தீங்களா? 6ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். 6ஆம் இடம் என்பது என்ன? ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம் இதெல்லாம் தரக்கூடிய இடம் இந்த 6ஆம் இடம். 6ஆம் இடத்துல இவர் உச்சம் பெறும்போது வியாதி கடன் கஷ்டம் போன்றவை இல்லாமல் போகிறது. குரு சந்திர யோகம் உண்டாகி விடுகிறது. 2 11 கூடிய குரு பகவான் உச்சம் பெறும்போது வியாதி கடன் கஷ்டம் இல்லாமல் போகிறது, தனலாபங்கள் ஏற்படுகிறது. என்னைக்கோ எங்கேயோ கொடுத்த பணம் சார், அந்த பணம் வருமானே உங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த பணம் வருவதற்கான எல்லா வழிகளும் உங்களுக்கு உண்டாகும். ரொம்ப நாளாக ஆச்சு சார், அவன் பணம் தருவானானே எனக்கு தெரியல, நம்பிக்கையே போயிடுச்சு. ஆனால் இப்போல்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கண்ணு வெளிச்சம் தெரியுது. அவனே வந்து நேற்று ஃபோன் பண்ணான், அந்த கடன்காரன், நான் தந்துடுறேன்னு சொன்னான் போன்ற விஷயங்கள் எல்லாம். 6ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது இதெல்லாம் ஏற்படும். இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் புதிதாக பணி தருகிறார். அதாவது ஒரு வேலை கொடுக்குறார். புதுசாக ஒரு இடத்துக்கு வேலைக்கு போக போகிறீங்க. நீங்கள் ஒரு இடத்துல வேலைக்கு போக போகிறீங்க, புதிய பணி கிடைக்க போகிறது. அந்த பணியில் நீங்கள் சிறந்து விளங்க போகிறீங்க. 6ஆம் இடத்துக்குடையவன் என்பது பணிக்கான ஒரு இடம். அந்த பணிக்கான ஒரு இடம் 6ஆம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது உங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. 6ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் சண்டை சச்சரவுகள் எல்லாம் சரி பண்ணுகிறார். வியாதி கடன் கஷ்டத்தை தீர்த்த மாதிரி. சில பேர்களுக்கு வந்து கும்பராசிக்காரர்களுக்கு வயிறு கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது சார். குரு பகவான் தான் கல்லீரலுக்கு அதிபதி. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். குரு பகவான் தான் சாட்சாத் கல்லீரலுக்கு அதிபதி. இந்த குருவனுடைய அனுகிரகம் இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் எதை வேணால் செய்யலாம். இந்த உடம்பு அப்படிங்கிற ஒரு விஷயமே இந்த குரு பகவானை சார்ந்தது தான். ஏன்னா உடம்புடைய பிரதான பாகமாகப்பட்ட கல்லீரல் குரு பகவான் கண்ட்ரோல் இருக்குது. இப்போ அந்த கல்லீரல் அவர் கண்ட்ரோலில் இருக்கும்போது கல்லீரல் சார்ந்த எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. இதான் ஒரு பிரதானமான விஷயம். அவர் வந்து உச்சம் பெறுகிறார் எப்படிங்கும்போது யாருக்கெல்லாம் வந்து கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கோ அதெல்லாம் சரியாயிடும். சார் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் தான் பண்ணி ஆகணும், லிவர் அறுவை சிகிச்சை தான் பண்ணி ஆகணும், அப்படியாக்கும் இப்படியாக்கும். இப்போல்லாம் வந்து யூடியூப்பை திறந்தாலே லிவர் டாக்டருங்களாக ஒரு 20-30 பேர் வந்துடுறாங்க. சமீப காலமாக இது என்னமோ டாக்டர்களின் மாதம்னு நினைக்கிறேன். யூடியூப்பை திறந்தாலே போதும், அதை பேஸ் பண்ணி ஒரு 50 பேர். அதான் சொன்னேனே, நேற்று கூட ஒரு யூடியூப் பார்த்தேன், இட்லி தோசை சாப்பிட்டால் கேன்சர் வருமானு ஒரு டாக்டர் பேட்டி கொடுக்குறாரு. நம்ம உணவு தான் நெஞ்சு. சரிங்க டாக்டர், ஓகே, நீங்கள் நிம்மதியாக வாழ விடுங்க முதல்ல மனிதனை. இதே மாதிரி சொல்லிட்டே இருக்கும்போது உங்களுக்கு அதாவது ஓரளவுக்கு சொல்லலாம். இதையே ஒரே முட்டா சொல்லிகிட்டே இருந்தால் என்ன ஆகும் சொல்லுங்கள்? எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னா அப்போ என்ன தான் சாப்பிட்றது? இது இந்த அரசாங்கத்தினுடைய பிழை, இது இங்கே சமுதாயத்தினுடைய பிழை, எப்படின்னா சொல்லலாம். புரியுதுங்களா? இதெல்லாம் ஏன் அந்த மாதிரி 2 கூடையவன் 11 கூடையவன் வந்து 6ஆம் இடத்துல உச்சம் பெறும்போது அந்த 6ஆம் இடத்துல உச்சம் பெறுகின்ற இந்த குரு பகவான் என்ன தருகிறார்? தனப்பிராப்தியை தருகிறார். 6இல் இருந்த குரு பகவான் 5ஆம் பார்வையாக உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடம் என்பது தொழில் பாவம். தொழில் பாவத்தை குரு பகவான் பார்க்கும்போது தொழில் அதிகமாகிறது, தொழில் நல்லா வளர்ந்து வருகிறது. 10ஆம் இடத்தை பார்த்த குரு பகவான் அடுத்த 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடம் என்பது உங்களுடைய விரயஸ்தானம். விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது விரயத்தை குறைக்கிறார். 12ஆம் இடம் என்பது இல்லற வாழ்க்கை, இல்லற சுகம். இந்த இல்லற சுகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்றார். கும்பராசிக்காரர்களுக்கு சுப விரயங்களை உண்டு பண்றார். கும்பராசிக்காரங்க வீடு கட்ட போறீங்க. அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். இந்த தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது, 9ஆம் பார்வையாக பார்க்கும்போது பணம் அதிகமாகிறது, பண வரத்து அதிகமாகிறது, குடும்பத்தில் மகிழ்ச்சி என்பது உண்டாகிறது. கும்பராசிக்காரர்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்க போறீங்க. பெரிய கொசிப்ஸ் எல்லாம் வரும், அதை கண்டுக்காம இருங்க. 6ஆம் இடத்துல குரு பகவான் வரும்போது கொசிப்ஸ். நண்பர்களே, உங்களுக்காகவே சொல்கிறேன், கும்பராசிக்காரர்களுக்காகவே இந்த பதிவை சொல்கிறேன். ஒரு கணவனும் மனைவியும் 2 பேருமா சேர்ந்து ஒரு கழுதை மேலே ஏறி போயிட்டு இருந்தாங்களாம். இது ஒரு முல்லா கதைகள். அப்போ ஏற்ற மாதிரி வந்த ஒருத்தர் என்ன சொன்னாரா, என்ன இந்த மாதிரி கழுது மேலே ஏறி போயிட்டு இருக்கீங்க, பாவம் இந்த வாயில்லா பிராணியை இப்படி வதைக்கிறீங்களே, நீங்கள் இவ்வளோ பெரிய ஆளாக இருந்து ஏதாவது பிரயோஜனம் இருக்கா, கடவுள் உங்களை மன்னிக்கவே மாட்டாருன்னு சொல்லிட்டாங்களாம். சரின்னு இவங்க என்ன பண்ணாங்க, அந்த கழுதையிலேருந்து இறங்கி அம்மா அவங்களோட மனைவியை மட்டும் உட்கார வச்சு இவர் நடந்தே போகிறார். அப்போ பார்க்குறவங்களாம் என்ன சொல்கிறாங்க, அட முட்டாப்பல, மனைவியை உட்கார வச்சு நடந்து போகிறார், இப்பெல்லாம் ஒரு பொம்பளையா என்ன, இவன் உட்காந்துட்டு புருஷனை நடக்க விடுறாளே அப்படின்னு சொன்னாங்களாம். சரின்ட்டு கணவர் உட்காந்துட்டு மனைவியை நடத்திட்டு வந்தாங்களாம். அப்போ பார்க்குறவங்களாம் இவெல்லாம் ஒரு ஆம்பளையா, பாவம் அந்த அம்மா சின்ன பிள்ளை, அதை நடக்க விட்டுட்டு இந்த ஆளும் உட்காந்துட்டு வரான்னு சொன்னாங்களாம். சரின்னு 2 பேரும் ஒரு கழுதை வேணால் ஒன்று வேண்டான்ட்டு கழுதையை நடக்க விட்டு 2 பேரும் நடந்து வந்தாங்களாம். அப்போ ஏற்று வந்தவங்க சொன்னாங்களாம், இவங்கள மாதிரி ஒரு முட்டாப்பிள்ளை பார்த்துருக்கீங்களா, இவ்வளோ பெரிய கழுதை வச்சுட்டு 2 பேரும் நடந்து வராங்க, அது மேலே உட்காந்துட்டு போக வேண்டியதானேன்னாங்களாம். வாழ்க்கையிலே நண்பர்களை ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், பேசுபவர்கள் பேசிக்கிட்டே இருப்பாங்க. என்னோட கமெண்ட்லாம் எடுத்து படிங்க, உங்களுக்கே தெரியும். அடுத்த வேளை வாழலாமா வேணாமாங்கிறது இந்த கமெண்ட் படித்தா உங்களுக்கு தெரியும். பாருங்க, விமர்சிப்பவர்கள் விமர்சித்துக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் விமர்சிப்பவர்கள் விமர்சித்து கொண்டு அங்கேயே நின்று கொண்டிருப்பார்கள், நீங்கள் வளர்ந்து கொண்டிருப்பீர்கள். இதான் விஷயம். 6ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும்போது, இதை நான் வாங்கிட்டேன்னா என் சொந்தக்காரன் என் மாமா பையன் ஏதாவது சொல்லுவானே, என் பெரியப்பா கோச்சிப்பாரு, கோச்சிக்கிட்டோம், சொன்னா சொல்லட்டும், யாரும் உங்க கூட வரப்போகிறதில்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வீடு, உங்கள் கணவர், உங்கள் மனைவி, அது மாதிரி நீங்களாக இருந்தால் உங்கள் மனைவி, உங்கள் குழந்தை, இது மட்டும்தான் உங்கள் உண்மை. நமக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நம்ம தலைமாட்டில் உட்காந்து அழப்போகிற ஒரே ஜீவன் யாருன்னா மனைவி மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது.
இதை மனதில் திரும்ப திரும்ப எழுதிக்கோங்க. இவர்களுக்காக நீங்கள் உழையுங்கள், இவர்களுக்காக சொத்து சேருங்கள், இவர்களுக்காக வாழுங்கள். தனம் வரப்போகிறது. நண்பர்களுக்காக இறைத்ததெல்லாம் போதும், நிறுத்திவிட்டு இனிமையாவது குடும்பத்துக்காக வாழ ஆரம்பிங்க. கும்பராசிக்காரர்களுக்கு சிறப்பு. கீழே பெற்றிருக்கின்ற நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.